அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேஷ ராசிக்கான பலன்களை பார்ப்போம். வரவிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேஷ ராசிக்காரர்களுக்கு நன்மை அளிக்கும் ஆண்டாக அமையப் போகிறது. ஏழரை சனி தாக்கம் இருந்தாலும் படிப்பு, வேலை, தொழில் ஆகியவற்றில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். படிப்பில் நீங்கள் விரும்பிய பாடத்தை தேர்வு செய்வீர்கள். உயர்கல்வி பெற ஆசிரியர்களின் வழிகாட்டுதல் உறுதுணையாக இருக்கும். சற்று கடினமாக தோன்றினாலும் பாடத்தில் நீங்கள் முழு கவனத்தை செலுத்தினால் நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண்ணை பெற முடியும். முயற்சி உங்களை முன்னேற்றும். சோம்பலை தவிர்த்து சுறுசுறுப்பாக இருங்கள். வெற்றி நிச்சயம். தொழில் முனைபவர்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பாக அமையும். உங்களின் புதிய சிந்தனைகள், புதிய முயற்சிகள் வெற்றியை அளிக்கும். தொழிலில் வருமானம் கூடும். பணவரவு அதிகரிக்கும். இதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். வேலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்களின் புதிய சிந்தனை, புதிய முயற்சி வெற்றி அளிக்கும். இதனால் பாராட்டுக்கு உள்ளாவீர்கள். உயர் அதிகாரிகளின் பாராட்டுக்கு உள்ளாவீர்கள். ஆதரவு கிடைக்கும். இந்த ஆண்டு சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்லதாகவே அமையும். இந்த ஆண்டு குரு பெயர்ச்சினால் வீடு, மனை, வாகனம் போன்ற அசையா சொத்துக்களை வாங்க முற்படுவீர்கள். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கடன் பிரச்சனைகள் தீரும். படிப்பு, வேலை, தொழில் சம்பந்தமாக வெளிநாடுகளுக்கு பயணங்கள் மேற்பட வாய்ப்பு உள்ளது. சினிமா, இசை, கலை போன்ற துறைகளில் இருப்பவர்களின் முயற்சி வெற்றியை அளிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டாக திகழ்கிறது. அவ்வப்போது சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்படும். வயிறு, நரம்பு, கால், முட்டி போன்ற வலிகள் ஏற்படும். ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருத்தல் வேண்டும். உற்றார் உறவுகளிடையே இணக்கமாக செல்வது நன்மையை அளிக்கும். கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் தோன்றினாலும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும் ஆண்டாக திகழ்கிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரித்து நிம்மதிக்கு வழிவகுக்கும். பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். ஆரோக்கியமான உணவும் உடற்பயிற்சியும் உங்கள் உடல் நலனை சிறப்பாக வைத்துக்கொள்ள உதவும். சோம்பலை தவிர்த்து சுறுசுறுப்பாக இருங்கள். எந்த விஷயத்திலும் திட்டமிடுதலும் கவனமும் இருந்தால் இந்த ஆண்டு உங்களுக்கு இனிமையாகவே அமையும். உங்களின் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது, சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு செல்வது உங்களுக்கு சிறந்த பலனை அளிக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களின் வாழ்வில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். நன்றி. இறைவனின் அருள் அனைவருக்கும் உண்டு. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான மேஷ ராசிக்கான பொது பலன் மட்டுமே. சுய ஜாதகத்தை பொறுத்து மாற்றங்கள் ஏற்படலாம்.